Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.
DuraiMurugan பையனை வந்து உதயநிதி இடத்துல உட்கார வச்சா கட்சிக்காரன் ஏற்றுப்பானா? அவர் பரமசிவன் கழுத்து பாம்பு மாதிரி இருக்கார், அவரை ஒன்றும் பண்ண முடியாது வச்சுக்கோங்க.
ஆனா அந்த மாற்றம் அப்படிங்கிறது எந்த அடிப்படையில வரும்?
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் MVM strong கட்டு பெருங்காயம்.
திமுக அமைச்சர்கள் ஒரு 5-6 அமைச்சர்கள் தான் நம்ம பேர் திருப்பி திருப்பி வருதே தவிர மற்ற அமைச்சர்கள் என்ன வேலை செய்கிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. ஆக்சுவலாக தெலுங்கானா போன்ற முதல்வர்கள் வெளிநாடு போகும்போது அவங்க 25,000 கோடி 30,000 கோடிலாம் வந்து ஈர்த்துட்டு வந்தாங்க. ஆனால் இவர் என்ன அதுக்கு பதில் சொல்கிறாருன்னா,
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நமது அரங்கத்திற்கு வந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ வெளிநாட்டு பயணத்தை முடித்துக்கொண்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சென்னைக்கு திரும்பிவிட்டார். அங்கே வந்து பேட்டியின் போது அமைச்சரவையில் மாற்றம் இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு அவர் பதில் சொல்லியிருக்கிறார். திமுகவுடைய அந்த முழக்கம் இருக்கும்ல, சொல்வதைத்தான் செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறார். இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கிறது இந்த பதிலேருந்து
இல்லை, அது மட்டும் இன்னொன்றும் சொல்லியிருக்காரு, நீங்கள் விரும்புகிற மாதிரியான ஒரு நல்ல சூழ்நிலை உருவாகும்னு சொல்லிட்டு தான் சொல்கிறார். ஆக்சுவலாக அதாவது அவர் வந்து அமெரிக்கா போகிறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட இதே கேள்வி கேட்டாங்க. அப்போ அவர் என்ன சொன்னார்னா, மாற்றம் ஒன்றே மாறாதது, வெயிட் அண்ட் சி அப்படின்னு சொன்னார்.
எப்படி சொல்லு
அதுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னா, ரஜினிகாந்த் விழாவில் பேசின விஷயம், அது இளைஞர்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்கணும், எல்லாம் சீனியர்ஸாக இருக்காங்க, பழைய மாணவர்கள்லாம் போக மாட்டேன்றாங்க அப்படின்னு.
துரைமுருகன்.
அது துரைமுருகனுக்கு கோவம் வந்து அது ஒரு மாதிரி சமாதானம் ஆச்சு வச்சுக்கோங்க. துரைமுருகன் 3 நாள் 2 நாள் முன்னாடி என்ன பேசியிருக்காரு, இளைஞர்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு அவரே பேசியிருக்காரு. அப்போது
ஆனா வந்த உடனே பதவி அப்படின்லாம் எதிர்பார்க்க கூடாது.
கேட்கக்கூடாது, யாரும் எதிர்பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறார்.
நிறைய பேர் வந்து அடிபட்டிருக்கவன் இருக்கான், உதப்பட்டிருக்கிறவன் இருக்காங்கிறாரே, அந்த இடத்துலயே என்ன சார் சரியானதா இருக்கா?
இல்லை அதான் இல்லைங்க, இவரோட பையன் எங்கே போய் அடிபட்டான் உதப்பட்டான், இவருக்கு எப்படி அவரோட பையனுக்கு எப்படி எம்பி கிடச்சது போஸ்ட்டு? இப்படி கேட்டால் அதை ஒரு திமுக தொண்டன் கேட்டால் அவர் என்ன பதில் சொல்லுவார்? அடிபடணும் உதப்படணும், நீங்கள் அடிபட்டீங்க உதப்பட்டீங்க மேலே வந்தீங்க, உங்கள் பையன் அடிபட்டு உதப்பட்டு மேலே வந்தாரா? பாலுவோட பையன் அடிபட்டு உதப்பட்டு மேலே வந்தாரா? இது திமுக இருக்கிற சராசரி தொண்டை 40 வருஷமாக உழைக்கிறவன் கேட்குறான்ல. அதனால தான் சொல்கிறேன், அதாவது அவர் சொல்கிறது ஓகே, பட்
இல்ல அப்படி பார்த்தா உதயநிதி அவர்களை பத்தியும் கேள்வி வரும்ல, துணை முதல்வரா வரைக்கும் ஆகுறாருன்னா.
அதான் சொல்கிறேன், அதான் அவர் ஆடுறதுனால தான் அவங்க அதெல்லாம் வந்து தைரியமாக பேசுகிறாங்க. ஆக்சுவலாக வந்து அவங்க பசங்களுக்கும் வந்து கொடுக்குறாங்க இல்லையா? திமுக என்னென்னா, ரெண்டு விதமான ஒப்பீனியன் இருக்குது. ஒன்று வந்து உதயநிதி வந்ததுனாலேயே நம்ம பையனுக்கு கொடுக்கணும்னு திமுக பிரமுகர்கள் எதிர்பார்க்குறாங்க ஒரு விஷயம். அது ஒரு பக்கம் இருந்தால் கூட திமுக தொண்டர்களை கேட்டிங்கன்னா எங்களுக்கு வந்து தலைமை பிரச்சனை கிடையாது சார், கலைஞர் இருந்தால் ஸ்டாலின் இருந்தால் அடுத்து உதயநிதி வந்திருக்காரு, அது எங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. உதயநிதியை அடுத்த தலைவராக அவங்க ஏற்றுக்கிறாங்க, கட்சிக்காரங்க ஒத்துக்கிறாங்க. ஆனால் உங்கள் பையனை, ஒரு மந்திரி பையனை வந்து கட்சிக்காரன் ஏற்றுப்பானா? நாளைக்கு DuraiMurugan பையனை வந்து உதயநிதி இடத்துல உட்கார வச்சா கட்சிக்காரன் ஏற்றுப்பானா? ஏற்றுக்க மாட்டான் கண்டிப்பாக. ஏன்னா அந்த அந்த வரிசையை வந்து அவன் ஒத்துக்கிறான். நமக்கு வெளியிலேருந்து பார்க்குற நமக்கு அது குடும்ப வாரிசியல், வாரிசு அரசியல் எல்லாம் நம்ம சொல்லலாம். அந்த கட்சிக்காரன் ஒத்துக்கிறான். அந்த கட்சிக்காரன் கூட யாரை ஒத்துக்கிறான்? ஸ்டாலினோட பையனை தான் ஒத்துக்கிறான். ஆனால் DuraiMurugan பையனை ஒத்துப்பானா? டிஆர் பாலு பையனை ஒத்துவான்? ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் இவர் இருக்காருன்னு காரணம் காமிச்சு அவங்க அவங்க பசங்களுக்கெல்லாம் எல்லாத்தையும் வாங்கிக்கிறாங்க. மந்திரி பதவியிலேருந்து, எம்எல்ஏ பதவியிலேருந்து, எம்பி பதவியிலேருந்து வாங்கிக்கிறாங்க. ஆனால் திமுக தொண்டை நினைக்கிறான், தலைமை பதவியை விடுங்க, வேலூரில் நான் உழைச்சிட்டு இருக்கேன் இத்தனை நாள், எனக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்கும்? ஸோ அதனால் பாயிண்ட் என்னென்னா வந்து இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். இந்த மாதிரி வந்தபோது இப்போது இந்த மந்திரி சபை மாற்றம் அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போது திமுகவில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, சீனியர்கள் முதல் 10 சீனியர்கள் எப்போதுமே அப்படியே இருக்காங்க அப்படின்றாங்க. சீனியர்கள் மேலே கை வைக்கிறது வந்து கலைஞரையும் யோசிப்பார், இவரையும் யோசிப்பார். சீனியர்கள் அவ்வளோ சீக்கிரம் திமுகவில் வந்து இதெல்லாம் இந்த புரோட்டோக்கால்லாம் ரொம்ப கரெக்டாக பார்ப்பாங்க. சீனியர்கள் மேலே கை வச்சு எடுக்கிறதுனா யோசிப்பாங்க. அவங்க அவ்வளோ சீக்கிரம்லாம் எடுக்க மாட்டாங்க. ரொம்ப கலைஞரே ஒரு கட்டத்தில் ஆற்காடு வீராசாமி ஒருவர் எடுத்தார், அப்புறம் மறுபடியும் வந்துட்டார் வச்சுக்கோங்க. அதனால் வந்து ஜூனியர் மோஸ்ட்டாக இருக்கிறவங்க எடுப்பாங்க. நீங்கள் கேட்குற அந்த மந்திரி சபை மாற்றம் வந்து பெரும்பாலும் கீழே இருக்கிற கடைசி 34, 33, 32, 31 அந்த வரிசையில் இருக்கிற யாராவது மந்திரிகள் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முதல் 10 பேரில் அவங்க கை வைக்க மாட்டாங்கங்க. முதல் 10 பேரை விட்டுருவாங்க. அதுக்கு பின்னாடி இருக்கிற 11லேருந்து 34 வரையும் இருக்கிறவங்கள எங்கேயாவது ஒரு இடத்துல கை வைப்பாங்க. அப்போ உதயநிதி விட்டுருங்க, அதில் 11லேருந்து தான் பின்னாடி இருக்காரு. ஆனால் அவரை விட்டுருங்க. மற்றவங்க மேலே நிச்சயமாக வந்து ஒரு 2-3 பேர் மேலே கை வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது யாரும் நம்மளால் உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் தகுதியுள்ள பல இளைஞர்கள் திமுகவில் எம்எல்ஏக்களாக இருக்காங்க. ஒரு எழிலன் நாகநாதன் மாதிரியோ, இல்லை வந்து காஞ்சிபுரத்தில் எழிலரசன் மாதிரியோ, இல்லை கோவி செழியன் மாதிரியோ நிறைய பேர் நல்ல தகுதியுள்ளவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இங்கே இருக்குது. ஆனால் என்ன திமுக தொண்டருடைய கருத்து என்னவா இருக்குன்னா, பாடுபட்டவங்களுக்கு கொடுங்க, மந்திரி பையன் இருக்கிறதுனால ப்ரிஃபரன்ஸ் கொடுக்காதீங்க, மந்திரி பையனே மந்திரி ஆறாரு, எம்எல்ஏ பையனே எம்எல்ஏ ஆறாரு, எம்பி பையனே எம்பி ஆறாரு அப்படின்னு இல்லாமல் கட்சியில் உழைச்சவங்களுக்கு கொடுங்க அப்படின்றது. அதே மாதிரி கட்சியுடைய அந்த அமைச்சரவை தோற்றத்தை மாற்றுங்க, அது வந்து 3 வருஷம் ஆயிடுச்சு, அடுத்த ஒரு 18, 19 மாதம் வந்து ஒரு புது ஃபேஸை போட்டு இன்னும் விறுவிறுப்பாக வந்து கட்சியை வந்து கொண்டு போங்க, புதுசாக எங்கள் இளைஞர்களை போட்டிங்கன்னா அவங்க ஆர்வமாக உழைப்பாங்க அவங்க அப்படின்ற எண்ணமும் வந்து இருக்குது. ஸோ இதெல்லாம் கணக்கில் வச்சுருந்தா வந்து இந்த ரஜினி விழாலேருந்து இந்த விஷயங்களை ஆரம்பித்து இது ஒரு மாதிரி ஷேப்புக்கு வந்திருக்கு. ஸோ திமுக கட்சியிலேயே அவங்க மாற்றம் பண்ணுறாங்க. மாவட்ட எண்ணிக்கை 117 பண்ணுற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. அதுலேயே வந்து புதுமுகங்கள் நிறையா போடணும், இளைஞர்களுக்கு நிறைய வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்றதான் உதயநிதி தொடர்ந்து வைக்கிற ஒரு கோரிக்கை. அமைச்சரவையிலையும் இதை இளைஞர்களுக்கு கொடுங்க, கட்சியிலையும் மாவட்ட செயலாளர் இளைஞர்களுக்கு கொடுங்க அப்படின்ற ஒரு விஷயம். இப்போ என்ன பண்ணுறாங்க அவங்க, கட்சிக்காரங்க மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், பேரூர் நகர கிளைக்கழக செயலாளர்லாம் அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்காக அதுக்கு ஒரு ஒருங்கிணைப்பு கமிட்டி அவங்க ஏதோ வேலை செஞ்சிட்ருக்காங்க. அவங்களுடைய செயல்பாடுகள்லாம் வாட்ச் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதன் மூலமாக யார் யார் சரியாக செயல்படலையோ அதெல்லாம் மாவட்ட செயலாளர்லாம் நிறைய புதுசாக நிறைய பேரை போட்டு இருக்கிறவங்கள மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இது நிச்சயமாக இந்த பவள விழா முடிஞ்ச உடனே திமுகவில் வந்து ஆட்சி ரீதியாகவும் கட்சி ரீதியாகவும் பலவிதமான மாற்றங்களை வந்து ஸ்டாலின் செய்வார் அப்படின்றது உறுதியான ஒரு விஷயம். அதில் வந்து பாதிக்கப்பட போகிறது பெரும்பாலும் ஜூனியர் அமைச்சர்களாக தான் இருப்பாங்க. சீனியர் அமைச்சர்கள் தப்பிடுவாங்கன்றது என்னுடைய கருத்து. சீனியர் அமைச்சர்களில் வந்து மேலே கை வச்சாருன்னா அது தேவையில்லாத அதிருப்தியை எலெக்ஷனுக்கு முன்னாடி உண்டாக்குன்றதுனால அதை பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஆனால் ரஜினிகாந்த் சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, அவர் இந்த விழாவில் பேசும்போது இளைஞர்கள் உதயநிதியை பாராட்டிட்டு தான் அடுத்தது இந்த விஷயத்தை எடுக்கிறார் அவர். ஆக்சுவலாக அவர் சொல்ல வந்தது என்ன, உதயநிதிக்கு ஏற்ற ஒரு டீமை நீங்கள் திமுகவில் கொண்டு வாங்க, இளைஞர்கள் டீமை, அப்போ தான் எதிர்காலத்துக்கு அது பயனுள்ளதாக இருக்கும் கட்சிக்கு அப்படின்றது தான் அவர் சொல்ல வந்தார் ஆக்சுவலாக. ஸோ அதை வந்து ஸ்டாலின் சரியான கண்ணோட்டத்தில் அதை புரிஞ்சிருப்பார் தான் என்னோட கருத்து. ஸோ அதனால் வரப்போகிற காலம் வந்து உதயநிதிக்கான ஒரு காலமாக இருக்கிறதுனால அதுக்கேற்ற டீமை செட்டப் பண்ண வேண்டிய கடமை வந்து ஸ்டாலினுக்கு இருக்குது. ஸோ அதற்கான முதல் படியை வந்து எடுத்து வைப்பாரா ஸ்டாலின்றதை பொறுத்து இருந்தால் பார்க்கணும். எடுத்து வைக்கணுன்றது தான் இளைஞர்கள் திமுகவில் இருக்கிற இளைஞர்களோட ஆசையாக இருக்குது. அதை செய்வாரா ஸ்டாலின்றதை, சீனியர்களை பகச்சிப்பாரா இல்லையான்றது ஒரு கேள்விக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. அது எவ்வளோ தூரம் அவர் தைரியமாக பண்ணுவார்ன்றதை பொறுத்து இருந்தால் பார்க்கணும்.
ஆனா அந்த மாற்றம் அப்படிங்கிறது எந்த அடிப்படையில வரும்? அவங்களுடைய செயல்பாடுகள் அடிப்படையிலையா, இல்ல வேற எந்த அடிப்படையில இந்த மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு? ஏன்னா நாசர்னு நம்ம பார்த்திருக்கிறோம், அவருடைய செயல்பாடு அடிப்படையில அவர் மாற்றப்பட்டார்.
செயல்பாடுகள் அடிப்படை
அந்த மாதிரி ஏதாவது இருக்குமா?
இல்லை, செயல்பாடுகள் அடிப்படையில் தான் மாற்றுவாங்க. அவருக்கு அவருடைய இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்ஸ்லாம் பேஸ் பண்ணி உள்ளூர் கட்சிக்காரங்கள்லாம் சொல்கிற விஷயங்கள்லாம் வச்சு, அப்புறம் அந்த ஒருங்கிணைப்பு கமிட்டி அவங்க கொடுக்குற அறிக்கையெல்லாம் வச்சு எந்தெந்த இடத்துல வந்து கட்சி வீக்காக இருக்குது, பலவீனமாக இருக்குது, எங்கெல்லாம் வந்து ஆட்கள் சரியாக வேலை செய்யலை, இல்லை அரசாங்கமாக இருந்தால் எந்த இடத்துல இலாக்காக்களில் யார் சரியாக வேலை செய்யலை, எந்த இலாக்கா ரொம்ப மோசமாக இருக்குது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பலது இருக்குது. இப்போ உதாரணமாக கல்வித்துறையே இருக்குது. இந்த மகாவிஷ்ணு மாதிரி ஆளுங்கள்லாம் எப்படி கொண்டு உள்ள பேச வச்சாங்க, என்ன ஏதெல்லாம் பல விஷயங்கள் இருக்குது இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து அதுக்குன்னு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவங்க மாற்றுவாங்கன்னு சொல்ல முடியாது. அவர்
அதான் நான் கேட்க வந்தேன், நீங்களே.
பரமசிவன் கழுத்து பாம்பு மாதிரி இருக்கார். அவரை ஒன்றும் பண்ண முடியாது வச்சுக்கோங்க. அவர் வந்து ரொம்ப வேண்டியவராக இருக்கார். அதனால் அவர் மேலெலாம் அவங்க கை வைப்பாங்களா தெரியாது. வேணால் இலாக்கா வேணால் மாற்றலாமே தவிர அவர் மந்திரி சபையிலேருந்து நீக்குவாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் இன்னும் வந்து ஒரு பெரிய கான்ட்ரவர்சி திமுக கவர்மெண்ட்டுக்கு ஒரு கரும்புள்ளியாக தான் இந்த மகாவிஷ்ணு விஷயம் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி வந்து இப்போ நேரு வந்து ஒரு விஷயத்தை பேசினார் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அது வந்து ஒரு பெரிய கான்ட்ரவர்சி ஆச்சு. அதாவது வந்து திமுக வந்து கூட்டணி கட்சிகள்லாம் கூட்டணியெல்லாம் மாறுற சூழல் தான் இருக்குது, அமைப்பு போகாது, இது வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு இருக்காதுன்ற மாதிரிலாம் பேசிட்டாரு.
நம்ம அந்த அமைப்பு அப்படியே போகாது. 26க்குன்னாரு.
அப்போ இப்போ இருக்கிற கூட்டணி சரியில்லையான்ற ஒரு கேள்வியெல்லாம் வருது இல்லையா? அப்புறம் அது அவரே வந்து 2 நாள் கட்சி மாற்றியா நான் அப்படி சொல்ல, நான் சொல்ல தவறாக புரிஞ்சுட்டாரு. ஸோ இந்த மாதிரி கான்ட்ரவர்சி ஏற்படுத்துகிற அமைச்சர்கள் அதுவும் ஒரு கணக்கில் வச்சு இவங்களெல்லாம் கட்சி வேலைக்கு அனுப்பலாமா? ஒரு வேளை சில இப்போ கட்சி வந்து அடுத்தது வந்து ஒரு ஃபுல் டைமாக கட்சி வேலை செய்கிறதுக்கு அமைச்சர்களாக இல்லாமல் ஃபுல் டைமாகவே நீங்கள் கட்சி வேலை செய்யுங்கன்னு சில பேர் அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் கூட அவர் எடுக்கலாம்.
அதான் நீ சீனியர்ஸ் மேல கைய வைக்க மாட்டான்னு சொல்லிட்டீங்களே சார் ஃபர்ஸ்ட் 10 இதுல.
கையை வைக்க மாட்டாருன்னு தான் பொதுவான விஷயம். ஆனால் அதை நான் செய்வாரான்னு எதிர்பார்க்குறேன். ஏன்னா திமுகவுக்கு இப்போ வந்து ஒரு சீனியர்ஸ் எல்லாம் வந்து முழு நேர கட்சி வேலை செய்கிறதுக்காக அவங்க பண்ண வேண்டிய அனுப்ப வேண்டிய கட்டாயம் வந்திருக்கு. ஆக்சுவலாக அதை அவங்க பண்ணுவாங்களா இல்லையான்னு தெரியாது. இப்போ வந்து வரப்போகிற எலெக்ஷன்ஸ் வந்து நிச்சயமாக நேரு சொன்ன மாதிரி ஒரு கஷ்டமான விஷயமா கூட இருக்கலாம். விஜய் போன்றவர்கள் வரும்போது ஓட்டு பிரியும், திமுகவுக்கு எதிரான ஓட்டு பிரியும், அதனால் நமக்கு வாய்ப்பு இருக்குன்றது ஒரு பக்கம் இருந்தால் கூட விஜய்லாம் வர்றது வந்து இளைஞர்கள் ஓட்டை அவங்க எடுத்துன்னு போகிறது இல்லை, ஆன்டி DMK ஸ்டாண்ட் எடுக்கும்போது ஆன்டி பிஜேபி ஸ்டாண்ட் எடுத்தாருன்னா திமுகவுக்கு போகிற ஓட்டு எடுக்கிறது, அதிமுகவுக்கு போகிற ஓட்டு எடுக்கிறதுன்னு ஒரு பலமாக வந்து விஜய் அதிக ஓட்டு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது வச்சுக்கோங்க. அப்போது கட்சியை வந்து கொஞ்சம் பலப்படுத்த வேண்டியிருக்கு, எல்லா மட்டத்திலையும் பலப்படுத்த வேண்டியிருக்கு. அப்படின்ற போது ஃபுல் டைமாகவே சீனியர்ஸை வந்து இறக்கி விடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து ஸ்டாலினுக்கு வரலாம், வரக்கூடிய வாய்ப்பும் இருக்குன்னு திமுகவில் சில பேர் சொல்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து எவ்வளோ தூரம் நடக்கும்னு சொன்னாங்க. சொன்ன மாதிரி முதல்ல சொன்ன மாதிரி சீனியர்கள் மேலே கை வைக்கிறதுக்கு யோசிப்பாங்க திமுகவில். அது கலைஞர் காலத்திலேருந்தே அப்படி தான் இருக்குது. ஆனால் மாற்றங்கள் வந்து கண்டிப்பாக ஸ்டாலின் சொன்ன மாதிரி மாற்றம் ஒன்றே மாறாதுன்ற மாதிரி மாற்றியாக வேண்டிய சூழலில் அவர் இருக்கார். அதை அவர் வந்து எவ்வளோ விரைவாக பண்ணுறாரோ அவ்வளோ விரைவாக நல்லது பண்ணுறது நல்லது. அதில் வந்து வெறும் ஜூனியர்கள் மேலே மட்டும் கை வைக்காமல் செயல்படாத சீனியர்கள் மேலேயும் அவர் கையை வைக்கணும் அப்படின்றதான் நம்மளோட எதிர்பார்ப்பு ஆக்சுவலாக.
ஆனா இந்த
ஏன்னா சில சீனியர்கள் வந்து என்ன செய்கிறாங்கன்னே தெரியல, ஜூனியர்கள் தான் என்ன செய்கிறாங்கன்னு தெரியலன்னு பார்த்தா நமக்கு திருப்பி திருப்பி திமுக அமைச்சர்கள் ஒரு 5-6 அமைச்சர்கள் தான் நமக்கு பேர் திருப்பி திருப்பி வருதே தவிர மற்ற அமைச்சர்கள் என்ன வேலை செய்கிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. ஆக்சுவலாக அவங்களோட ஆக்டிவிட்டியே என்னன்னு தெரியல. அவங்களோட சீஃப் மினிஸ்டர் அதெல்லாம் பார்த்துன்னு தான் இருக்காரு. ஸோ என்டையர்லி ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு மாற்றத்தை கொண்டு வருவாரா, இலாக்காக்கள் மாற்றி போன்ற விஷயங்கள்லாம் கொண்டு வருவாரா, அதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் மாற்ற வேண்டிய சமயம் வந்து விட்டது. இதில் அவர் தயங்கினார்னா வந்து இந்த ஆன்டி இன்குபன்சின்னு அரசுக்கு எதிரான மனோபாவம் இருக்குல்ல, அது இன்னும் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தேர்தல் நெருங்க நெருங்க. ஸோ அதெல்லாம் அப்படி வரப்போகிற சூழலில் இவர் வந்து அமைச்சரவை வந்து இன்னும் கொஞ்சம் வந்து ஒரு சுறுசுறுப்பாக வந்து இன்னும் கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக மாற்ற வேண்டிய அவசியம் இருக்கிறதுனால நிச்சயமாக இலாக்காக்கள் மாற்றம், அமைச்சர்கள் மாற்றம் போன்ற பல விஷயங்களில் அதே மாதிரி கட்சிக்குள்ளேயும் பல மாற்றங்கள் செய்ய வேண்டிய பல கட்டாயம் வந்து முதல்வருக்கு வந்திருக்கு. இதில் எந்த விதமான தயக்கத்தையும் அவர் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. தைரியமாக வந்து இப்போ மாற்றம் என்ன நினைக்கிறாரோ அந்த மாற்றங்களை அவர் செய்ய வேண்டும். இளைஞர்களுக்கான வாய்ப்பை அதிகமாக கொடுக்க வேண்டும் என்பதுதான் பொதுவான கருத்தாக திமுகவில் இருக்கிறது.
சார் இப்ப ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்த அமைச்சரவையில கூட சரியானபடி இருக்கா? எல்லாருக்கும் கொடுத்த அந்த போர்ட்ஃபோலியோ எல்லாம் சரியானபடி இருக்குதா? எந்த இடத்துல எல்லாம் நிறைய மிஸ்டேக்ஸ் நடந்திருக்கு? இப்ப இந்த பள்ளிக்கல்வித்துறையில கூட ஒரு பேச்சு வருது, இன்னும் அனுபவம் வாய்ந்தவரை கொடுத்திருக்கலாம், அன்பில் மகேஷ் அவர்களை வேற நல்ல ஒரு இதுக்கு கொஞ்சம் பயிற்சி பெற மாதிரியான ஒரு துறைக்கு அவரை முதலில் நியமித்திருக்கலாம் அப்படின்னு. அப்ப என்னென்ன மிஸ்டேக் எல்லாம் நடந்திருக்கு, எதெல்லாம் இப்ப ரெக்டிஃபை பண்ண போறாங்க?
இல்லை, அதாவது வந்து அவங்களுக்கு இருக்கிற சேலஞ்சஸை பொறுத்த வரைக்கும் இப்போது கோவிட் காலம் வந்தது, மா சுப்பிரமணியன் நல்லா உழைச்சார். அதுக்கப்புறம் சுகாதாரத்துறையை அவர் நல்லா தான் பண்ணிகிட்ருக்காரு. அதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனால் வந்து பல்வேறு விதமான குறைகள் டாக்டர்களுக்கு இருக்குது. அது இன்னும் கவனிக்கப்படாமல் இருக்குன்றதை நம்ம பார்க்குறோம்.
செவிலியர்கள் போராட்டம்லாம் இருக்கு.
நம்ம பல விஷயங்கள் அதில் இருக்குது. அதுக்கு நம்ம அவரை குறை சொல்ல முடியாது. அவரை பொறுத்த மட்டும் அவர் நல்லா தான் பண்ணிகிட்டு இருக்காருன்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி நேருவை பொறுத்த மட்டும் உள்ளாட்சித்துறையும் நல்லா பண்ணிட்டு தான் இருக்காருன்னு சொல்லலாம். ஸோ இவர் நாளைக்கோ நாளைக்கோ வந்து இவருக்கு ஜாமீன் கிடைச்சதுன்னா செந்தில் பாலாஜிக்கு அவரையும் வந்து மினிஸ்ட்ரியில் கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு தான் அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இப்போது சுப்ரீம் கோர்ட்டில் வந்து இது பெண்டிங்காக இருக்கிறதுனால எதுக்கு வேணால் அவருக்கு ஜாமீன் கிடைக்கலாம். ஏன்னா பிஎம்எல்ஏ ஆக்டில் எல்லாரையும் ஜாமீனில் விடுறதுனால அவருக்கும் அது வாய்ப்பு இருக்குது. அப்போ அவர் வெளியில் வந்தாருன்னா அவருக்கும் அந்த பழைய இலாக்கா கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இப்ப அதுக்காக தான் வெயிட்டிங்கா சார், இதை மாற்றாம அமைச்சரவை மாற்றம்?
ஆமாம், இந்த மாற்றம் கிட்டத்தட்ட அதுக்காக தான் அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு ஜாமீன் கிடைச்சா அவர் வந்து உள்ளே இன்க்ளூட் பண்ணணும்னு தான் அவர் நினைக்கிறார். ஏன்னா அவர் வந்து ரொம்ப 1.5 வருஷ காலம் தொடர்ந்து இருந்துட்டார். ஸோ அவருக்கு வந்து ஒரு ஆறுதலாக வந்து ஒரு மினிஸ்டர் போஸ்ட்டை கொடுக்கலாம். ஏன்னா அவர் எஃபெக்டிவாக ஒர்க் பண்ணுறார். கோயம்புத்தூரில் வந்து எஃபெக்டிவாக ஒர்க் பண்ணி கட்சிக்கு வெற்றியை கொண்டு வந்ததுனால அவர் வந்து அவர் கொடுக்கணும்னு அவர் நினைக்கிறார். அது இயல்பான ஒரு விஷயமும் கூட. அப்படின்னா அவர் வரும்போது முக்கியமான துறைகள்லாம் பலது மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பெரிய கருப்பன் போன்றவர்கள்லாம் எஃபெக்டிவாக இருக்காங்களான்னு இன்னும் சந்தேகமாக இருக்குது. சக்கரபாணி, பெரிய கருப்பன் போன்றவர்கள்லாம் வந்து எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்காங்க அப்படின்றது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அதெல்லாம் அவர் மனசில் வச்சுப்பார்னு நினைக்கிறேன். ஸோ செயல்படாத சீனியர்கள், செயல்படாத ஜூனியர்கள் அவங்களெல்லாம் தூக்க வேண்டிய கடமை அவருக்கு இருக்குது. இதில் வந்து பாவம் பரிதாபம் அவர் இவர் அதெல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா வந்து உங்கள் கட்சியோட இமேஜ் வந்து தேர்தல் நெருங்குறதுக்கு இன்னும் மோசமாக போயிட்டுருக்கும். அதனால் ஒரு புது ஒரு உருவத்தை மினிஸ்ட்ரிக்கு கொடுக்க வேண்டிய அவசியம், அமைச்சரவைக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் ஸ்டாலினுக்கு இருக்குது. சொன்னதைத்தான் செய்வோம், செய்வதைத்தான் சொல்லுவோம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது அந்த வார்த்தைக்கு உயிர் கொடுக்கணும்னா கண்டிப்பாக இமீடியட்டாக எவ்வளோ விரைவாக இந்த மாற்றங்களை நீங்கள் செய்யணுமோ அவ்வளோ விரைவாக நீங்கள் மாற்றங்களை செய்ய வேண்டியது உங்கள் கடமை என்பது என்னுடைய கருத்து.
சரி சார், இதை கொஞ்சம் நம்ம சுருக்கமா பேசிடலாம். அதாவது அந்த வெளிநாட்டுக்கு சென்று விட்டு அந்த முதலீடு அப்படிங்கிறது பெருசா இல்லை, வெளிநாட்டு பயணம், முதல்வருடைய வெளிநாட்டு பயணம் தோல்விதான் அப்படிங்கிறத ஒரு விமர்சனமா வைக்கிறாங்க வெளியில, குறிப்பா பாமக தரப்புல இருந்தும் சரி, அதிமுக தரப்புல இருந்தும் சரி. இது எவ்வளவு தூரம் இந்த முதலீடு அப்படிங்கிறது நமக்கு பயனுள்ளதா இருக்கும் இவங்களுடைய விஷயம்? ஏன்னா வெள்ளை அறிக்கை அப்படிங்கிறது ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு இல்லையா? வெள்ளை அறிக்கை கேட்டா இவர் மரபுப்படி கிடையாது அப்படின்னு சொல்றாரு. உண்மையிலேயே அந்த முதலீடெல்லாம் நமக்கு கிடைச்சிருக்கா?
வெள்ளை அறிக்கை திமுகவே வந்து அதிமுக வெள்ளை அறிக்கை கேட்டது. ஜெயலலிதா உலக முதலீட்டாளர் மாநாடு நடத்தின பிறகு அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் பழனிசாமி நடத்தினார். அதுக்கப்புறம் பழனிசாமி வெளிநாட்டுக்கு போனார். அப்புறம் வெள்ளை அறிக்கை திமுகவும் கேட்டது. ஸோ எதிர்கட்சிகள் வெள்ளை அறிக்கை கேட்கறதுக்கான உரிமை இருக்குது. ஆனால் பல்வேறு சமயங்களில் அசம்பிளியில் திமுக சொன்ன பதில்கள், விட்ட அறிக்கைகள் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஆனால் அதை விட மீறி இவங்க என்ன சொல்கிறது என்னென்னா, இந்த 3 வருட காலத்தில் நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 10 லட்சம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கொண்டு வந்திருக்கோம், 31 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புகள் தனியார் துறையில் கிடைக்கிற மாதிரி பண்ணியிருக்கோம்னு சொல்கிறாங்க. அது தவிர இப்போ வந்து அமெரிக்கா போயிட்டு வந்தபோது ஒரு கிட்டத்தட்ட 7500 கோடி, அதே மாதிரி வந்து ஒரு 4000 பேருக்கு 11,000 வேலை அப்படின்னு சொல்கிறாங்க.
11,516 பேருக்கு வேலை வாய்ப்பு.
இப்போது ஒரு கேள்வி அவரை நோக்கி என்ன கேட்கப்படுதுன்னா, தெலுங்கானா போன்ற முதல்வர்கள் வெளிநாடு போகும்போது அவங்க 25,000 கோடி 30,000 கோடிலாம் வந்து ஈர்த்துட்டு வந்தாங்க. ஆனால் இவர் என்ன அதுக்கு பதில் சொல்கிறாருன்னா, எங்களுது வந்து ஷூராக எம்ஓயு போட்டோன்னா கண்டிப்பாக அது வந்து செயல் வடிவம் பெறும், அவன் வரான்னா கண்டிப்பாக வரான். முக்கால்வாசி எம்ஓயு வந்து செயல் வடிவம் பெறது கிடையாது. ஒரு எம்ஓயு போடுவாங்க, அதுக்கப்புறம் பலவிதமான நடைமுறைகள் அவன் வராத கூட போயிடுவான். அது மாதிரி தெலுங்கானாலாம் அப்படி இருக்கும். பட் நாங்கள் இப்போ போட்டிருக்கிற அந்த 7500 கோடின்றது உறுதியாக 100% டிரான்ஸ்லேட் ஆகி அது தொழிற்சாலையாக மாறி வேலை வாய்ப்பு கொடுக்குற ஒரு விஷயம். மற்றவங்களாம் போயிருப்பாங்கன்னா அவங்க வந்து எம்ஓயு போட்டுக்கலாம், அது செயல் வடிவம் பெறத்துக்கான வாய்ப்பு இல்லை. இது உறுதியான ஒரு முதலீடாக இருக்குது, அது எங்களுக்கு பெருமையான ஒரு விஷயம்னு முதல்வர் சொல்கிறார். ஆனால் வெள்ளை அறிக்கைன்ற ஒரு விஷயம் கண்டிப்பாக தேவை ஆக்சுவலாக. ஏன்னா நீங்கள் 3 வருஷத்தில் 10 லட்சம் கோடி சொல்கிறீங்கல்ல, அந்த 10 லட்சம் கோடியில் எவ்வளோ இதுவரையும் வந்திருக்கு, எந்தெந்த இடத்துல என்னென்ன ஃபேக்ட்ரி ஆரம்பிச்சிருக்காங்க, எவ்வளோ பேருக்கு வேலை கிடைச்சதுன்றது நீங்கள் தெளிவாக சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்குது. பல்வேறு சந்தர்ப்பங்களில் நீங்கள் அசம்பிளியில் சொல்லியிருக்கலாம். ஆனால் இது ஒட்டுமொத்தமாக நீங்கள் அமெரிக்கா விசிட்டையும் சேர்த்து எக்ஸாக்டாக எம்ஓயு யாரோட போட்டீங்க, எவ்வளோ ரூபாய்க்கு போட்டீங்க, எவ்வளோ ரூபாய்க்கு ஃபேக்ட்ரி ஆரம்பிச்சிருக்காங்க, எவ்வளோ பேருக்கு வேலை கிடைச்சிது, இன்னும் எவ்வளோ எம்ஓயு பாக்கி இருக்குது, இதை நீங்கள் கண்டிப்பாக தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்கள் சொல்லணும். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. எதிர்கட்சிகள் கேட்கறதுக்கான உரிமை இருக்குது. அதை வந்து இமீடியட்டாக வந்து வரப்போகிற சட்டமன்ற தொடர்லையோ இல்லை நீங்கள் அடுத்த வாரமோ எப்போவோ நீங்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து மக்களுக்கு, நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை ஸ்டாலினுக்கு இருக்குது என்பது என்னுடைய கருத்து.
பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் போல ஒரு ரொம்ப ஆக்டிவா அப்ப இந்த வெள்ளை அறிக்கை வெளியிடுறதா இருக்கட்டும், நிதி நிலைமையை சொல்றதா இருக்கட்டும், மத்திய அரசு எவ்வளவு கொடுத்ததுன்னு சொல்றதா இருக்கட்டும், இந்த விஷயங்கள் எல்லாம் சொன்னார். ரொம்ப ஆக்டிவா இருந்தாரு. ஆனா இன்னைக்கு அவருக்கு வேற துறை, தகவல் தொழில்நுட்பத்துறை தான் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது இல்லையா, IT sector கொடுத்திருக்காங்க. இப்ப மறுபடியும் அவர் வந்து முக்கியமான துறைகள்ல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அவருக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. அதை நான் அப்போயே சொல்லிட்டு மறந்துட்டேன். அவருக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது கண்டிப்பாக. இலாக்காக்கள் மாறுதல்ல அவருக்கும் ஒரு நல்ல இலாக்கா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஆக்சுவலாக. ஏன்னா இந்த ஸ்டாலினோட அமைச்சரவையில் ஒரு மேஜர் சேஞ்சஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. ஏதோ மேலோட்டமாக ஒரு காஸ்மெட்டிக் சேஞ்சுன்னு சொல்லுவாங்க, மேலோட்டமாக பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு ஒரு நல்ல ஒரு எக்ஸ்டென்சிவான ஒரு பரந்த ஒரு சேஞ்சை பண்ணி நல்ல ஆட்களுக்கெல்லாம் ஒரு இடத்த கொடுத்தாரு, நல்ல இலாக்காக்கெல்லாம் கொடுத்தாருன்னா அடுத்த ஒரு 15 மாதம் வந்து அவங்க வந்து இந்த ஆட்சிக்கான ஒரு நல்ல பேரை அவங்க கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஆன்டி இன்கம்பன்சியை கொஞ்சம் குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஆக்சுவலாக.
நன்றி சார். பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்த கட்ட அரசியல் நிகழ்வுகளை. நன்றி உங்களுடைய கருத்துக்களுக்கு. இதுவரை பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் MVM strong கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.